மேட்டுப்பாளையம் அருகே காரமடை பெட்டதாராபுரத்தில் பொங்கல் பண்டிகை ஒட்டி வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பெட்டதாராபுரத்தில் சக்தி என்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காரமடை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்ட நிலையில் பொங்கல் விழாவை ஒட்டி கிராமிய கலை நிகழ்ச்சியான வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முளைப்பாரியுடன் மேடைக்கு வந்த வள்ளி கும்மியாட்ட கலைஞர்களை பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகமாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பல்லடம் மங்கை வள்ளி கும்மியாட்ட குழுவினரின் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றம் நடைபெற்ற நிலையில் இதில் ஆன்மீக பாடல்களை குழுவினரை பாடி இசை கருவிகளை இசைக்க செய்தனர். அத்துடன் பாடல் இசைக்கு ஏற்ப நடன குழுவினர் ஒரே மாதிரியான அசைவுகளுடன் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நடன குழுவினரின் அரங்கேற்றம் செய்ததை பொதுமக்கள் மிகுந்த ஆர்வ ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர்.
குங்கும பொட்டிக்கு குழந்தையா சந்தன பொட்டிக்கு சாதாவன் பக்கத்து சாய்ந்திட தோணுதையா ஐயா சாய்ந்திட.
நானே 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 நன்னா ஓ நானே. நானே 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 நானே.